கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு அவர்கள் அருகில் இருக்கும் இரண்டு வாலை வெட்டினால்தான் அவர் தமிழினத்துக்கு பயன்படுவார் என எனக்கு தோன்றுகிறது. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலினிது நான் முழக்கம் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை வந்து எனக்கு 15 வயசுலேயே தெரியும். அவர் என்ன மறந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருடைய இரு தேசம் ஒரு நாடு அந்த சம்பந்தமாக ஐரோப்பா முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நடராஜர் காண்டீவன் நினைக்கிறேன், அவர் ஒரு சட்டத்தரணி. இன்னும் ஒருவர் சுகாஸ் நினைக்கிறேன், அவைகளுடைய பேச்சாளர். அவையில் ரெண்டு பேரும் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை படுகொலியில் விழுத்த போய் நம்மோண்டு எனக்கு ஐயமாக இருக்குது. ஏனென்று சொல்லி சொன்னால் பழைய பிரச்சனையை தோண்டி இவையில் பெயிண்ட் அடிக்க நினைக்கணும், அதுதான் சிக்கலுக்கு வருது. உங்களுக்கு நான் முதலே சொல்லியிருப்பேன், குமார் பொன்னம்பலத்தினுடைய இழப்புக்கு கனேடிய தமிழ் சமூகமும் வந்து பொறுப்பு என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள்லாம் அவரை ஏற்றி விட்ட நாங்கள்லாம் அவரை கொம்பு சீவி விட்டு நாங்கள், நீங்கள் அங்கே இருந்து அதாவது சிங்கத்தின் குகையிலிருந்து கர்ச்சிக்கும் புலி, பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் குகைக்குள்ளே இருந்து கொண்டே தமிழினத்தினுடைய நியாயத்தை பேசக்கூடிய எங்களுடைய போர்வாள் அப்படி இப்படி எல்லாம் கதைச்சினாங்க. அப்போ ஒரு சம்பவத்தை வந்து நான் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், இந்த அவருக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேரும் இருக்கணும் அல்லவா, நான் சொன்ன நடராஜர் காண்டீபனும் மற்றது சுகாஸ் கனகரத்னமும், அவையில் ரெண்டு பேரும் என்ன சொல்லினோம் என்று சொல்லி சொன்னால், அவருடைய பேரனார் அதாவது ஜிஜி பொன்னம்பலம் வந்து மலையக மக்களின் குடி உரிமையை பறிக்கிறதுக்கு இவர் வாக்களிக்கவில்லை, மலையக மக்களின் வாக்குரிமையை பறிக்க இவர் வாக்களிக்கவில்லை அப்படின்னு சொல்லி பெயிண்ட் அடிக்க நினைக்கிறேன். இது வந்து ஒரு நடந்து முடிஞ்சு போன கதை. குமார் பொன்னம்பலம் அவர்களே, அதாவது ஜிஜி பொன்னம்பலத்தினுடைய மகன் குமார் பொன்னம்பலம் அவர்களே கனடாவில் மன்னிப்பு கேட்டு, தன்னுடைய தந்தையார் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்ட பிறகு இவர்கள் ரெண்டு பேரும் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட நல்ல பேர் எடுப்பதற்காகவோ என்னவோ தெரியல, அவர் அப்படி செய்யவில்லை, மலையக மக்களின் குடியுரிமையை பறித்து அவர்கள் 7 லட்சம் பேரை நாடற்றவர்களாக்கி இந்தியாவுக்கு அனுப்ப அவர் உடந்தையாக இருக்கவில்லை இப்படி என்று சொல்லியெல்லாம் பேசிக்கொண்டு வருகினார். அப்போ குமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து 96 97களில் இங்கே கனடாவில் இருந்து பேசி, அவர் அப்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் அவருடைய தங்கச்சி நினைக்கிறேன் அவையும் வந்திருந்தவேல் குடும்பமாக தான் வந்திருந்தார். அப்போ கால்டன் பல்கலைக்கழகத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. குமார் பொன்னம்பலம் பேசுகிறதுக்கு வாரார். கால்டன் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய படித்து கொண்டிருக்கக்கூடிய 300க்கும் அதிகமான தமிழ் மாணவர்கள் மத்தியில் பேசுகிறதுக்கு வாரார். அவரை கூட்டிக் கொண்டு வந்து யாருன்னு சொல்லி பார்த்தால் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினுடைய தலைவர் ஐயா இரா குணநாதன் அவர்கள் கூட்டிட்டு வரார். இன்னொரு ஆள் வேலு பிள்ளை தங்கவேலு அவரும் வரியினம். அங்கே லோ பில்டிங்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது. குமார் பொன்னம்பலம் வந்து குமார் பொன்னம்பலம் பேசுகிறார். பேசி முடிஞ்ச பிறகு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி நேரத்தில் வந்து எக்கனாமிக்ஸ் ஸ்ரீன்னு சொல்கிறாரு. அவருக்கு பேர் ஸ்ரீஸ்கந்தராஜா, யாழ்ப்பாணம் புங்குடுதீவை சேர்ந்தவர். எழும்பி கேள்வி கேட்கிறார் குமார் பொன்னம்பலத்தை, உன்னை அப்பந்தான் எங்கட இருப்பையே கொளுத்தி போட்டான், நீ என்ன இன்னும் மிச்சம் சொச்சம் இருக்கிறதையும் கொளுத்துறதுக்காக இப்போ வந்து நாங்கள் எங்கள்கிட்ட திரியிறா என்று சொல்லி குமார் பொன்னம்பலத்தை எழும்பி கோவமாக பேசுகிறேன். பேசினோன்னா குமார் பொன்னம்பலம் நில உழைஞ்சிட்டார். அப்படியே அவர் எதிர்பார்க்கல. அவர் உடனே சொல்கிறார், அப்பன் செய்ததை அப்பன்கிட்ட போய் கேளு, நான் செய்கிறத என்னிட்ட கேளுன்னு சொல்லி போட்டு வாரார். இருந்தாலும் அவருக்கு மனத்தை உறுத்தி கொண்டிருந்தேன்னு சொல்லி அவர் ஒட்டோவா கனடிய தலைநகரத்தில் தான் அந்த பல்கலைக்கழகம் இருக்குது. டொரண்டோவுக்கு வரும்போது இந்த ரெண்டு பேர்கிட்டையும் மிகவும் வருந்தினதாக இவை சொல்லிக்கணும். அதுக்கு பிறகு திரும்பி வரும்போது குமார் பொன்னம்பலம் அவர்கள் ரெண்டு கூட்டத்தில் பேசினவர். அதில் எந்த கூட்டம் என்று தெரியல, மன்னிப்பு கேட்டு பேசினவர். அதாவது அப்பா செய்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், அதுக்கு பிராயச்சித்தமாக தான் நான் இப்பொழுது தமிழினத்துக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி பேசினவர். அவர் முதல் வரும்போது விடுதலை புலிகள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே சும்மா மக்கள் தான் அவரை கூட்டிக் கொண்டு போய் பேசினா. அதுக்கு பிறகு மாவீரர் நாளில் 97ஓ 98ஓ அல்லது என்ன தெரியல, அந்த மாவீரர் நாளில் இங்கே கனடாவில் இருக்கக்கூடிய ஓபோன் கொலிஜி, அதாவது மார்க்கம் அண்ட் எல்ஸ்மேரில் இருக்கக்கூடிய ஓபோன் கொலிஜியில் நடந்த மாவீரர் நாளில் தான் அவர் பேசுகிறார். முதல் முதலாக விடுதலை புலிகளின் நிகழ்ச்சியில் பேசுகிறார். மற்றும்படியா எல்லாம் வந்து விடுதலை புலிகள் அல்லாத நிகழ்ச்சியில தான் பேசினார். அப்போ அதில் ஒரு நல்ல உரையாற்றினார். அதுக்கு முதலில் நான் உங்களை சொல்ல வேண்டியிருக்கு, இந்த குணநாதன் ஐயா தங்கவேல் ஐயா எல்லாம் வந்து மக்கள் பேசுகிற என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு குறைச்சிங்களவனை கூட்டிக் கொண்டு தெரியுறீங்களேன்னு சொல்லி. என்னென்னா அவ்வளோத்துக்கு குமார் பொன்னம்பலத்தினுடைய மொழி வந்து கொழும்புல இருந்து கொண்டு இருந்ததால் அவருடைய மொழி வந்து சிங்களவர் தமிழ் பேசுகிற மாதிரி தான் பேசுவார். அதுக்கு பிறகு அவர் மாறி மாறி ஓரளவுக்கு நல்லா வந்துட்டார். அதே நேரம் அவருடைய தாய்மொழி வந்து தமிழ் அல்ல, அவருடைய தாய்மொழி ஆங்கிலம். அவர் வீட்டில் எது கதைக்கணுமோ, எந்த மொழியில் அவையில் யோசிக்கணுமோ அதுதான் தாய்மொழி. தாய்மொழிக்கென்ற ஒரு கோட்பாடு இருக்குது, அது வேறு. அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் அவருடைய மகன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் தாய்மொழி தமிழ் இல்லை, அவருடைய தாய்மொழி ஆங்கிலம் மாத்திரம் இருக்க வேண்டும். ஏன்னா வீட்டில் பேசுகிறது ஆங்கிலம், படித்ததும் ஆங்கிலம். ஆனால் இப்பொழுது அவர் பேசுவார். அதுக்காக அவருடைய தாய்மொழி, எந்த தாய்மொழியில் ஒருவன் வந்து சிந்திக்கிறானோ அதுதான் அவனுடைய தாய்மொழி. எந்த தாய்மொழியில் அவன் வீட்டில் எல்லாம் செய்கிறானோ அதுதான் தாய்மொழி. அது இன்னும் நீண்டு கொண்டு போகும் அப்படியான பட்டியல். அப்போ இவையல் ரெண்டு பேரும் தான். அவர் குமார் பொன்னம்பலம் வந்து கனேடிய தமிழ் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ட ஒரு விஷயத்தை வந்து இவை தோண்டி பெயிண்ட் அடித்து அதை வெளியில் அடிக்கணும். எப்பயும் வந்து ஒரு வரலாற்று தவறை வந்து மன்னிப்பு கேட்டு கடந்து போகிறது தான் ஒரு மனிதனுடைய உண்மையான ஒரு ஆழ்மனம் செய்து கூடிய அல்லது அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கும். ஜிஜி பொன்னம்பலம் அது மட்டுமல்ல, ஜிஜி பொன்னம்பலம் அமைச்சராக இருக்கும்போது கந்தளாய் குடியேற்றம், சிங்கள குடியேற்றத்தை செய்திருக்கிறார், கல்லோயா குடியேற்றத்தை செய்திருக்கிறார். அப்படி தமிழினத்துக்கு பயங்கர மோசமான விஷயங்களை எல்லாம் செய்திருக்கிறார். இந்த இருவருக்கும் வேணுமென்று சொன்னால் நாடாளுமன்ற ஹென்சாட் இருக்கிறது, அதுலேயும் இந்த படம் போட்டு விடுறேன் பாருங்க. இவர்கள் மட்டுமல்ல, இன்னும் 4 தமிழர்களும் வந்து மலையக மக்களின் குடியுரிமை பறிப்பதற்காக UNP அரசு, சேனநாயக்க அரசு கொண்டு வந்த அந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்கிறார்கள். டிசம்பர் 10ஆம் தேதி 1948ஆம் ஆண்டு. அன்பு தமிழ் உறவுகளே, அதாவது வந்து இந்த வரலாற்றை மறைக்கிறது, மூடி மறைக்கிறது இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. காக்கா பிடிக்கிறதுக்காண்டி இதுகளை செய்யாதீங்க, இதுகளை கடந்து போவோம். நாம நல்லதுகளை நினைப்போம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த முயற்சி வந்து மிகவும் நல்ல முயற்சி. அதாவது வந்து இரு தேசம் ஒரு நாடு. இப்போ இந்தியா வந்து ஒரு தேசங்களின் கூட்டமைப்பு, கனடா வந்து 2 தேசம் இருக்குது ஒரு நாடு, பிரிந்து போகிற உரிமை இருக்குது கனடாவுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இது எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை வந்து இவங்க 2 பேரும் சேர்ந்து போட்டடிச்சு போடுவானுங்களோன்னு பயமாக இருக்குது. ஏன்னால் இந்த இது வந்து ஏகே ராஜ்யம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கான்ஸ்டிடியூஷனில், அந்த அரசியல் அமைப்பில் உள்ளுடன் நன்றாக இருக்குன்னு சொல்லி சுமந்திரன் சொல்றார். அதாவது என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், மத்திய அரசு வந்து தன்னுடைய அதிகாரங்களை மாகாண அரசுக்கு பகிர்ந்தளிக்கும். அந்த பகிர்ந்தளிப்புகள், அதாவது அந்த உரிமைகள் வந்து மீண்டும் மத்திய அரசு பெற முடியாது. அப்படியான ஒரு உரிமைகளை வந்து தான் மாகாண அரசுக்கு கொடுக்கப்படும். அது கிட்டத்தட்ட கூட்டாட்சி, அதாவது சமஷ்டி என்று சொல்லி சொல்லப்படும் என்று சொல்லி சுமந்திரன் சொல்றார். அதோட லேபிள் வேறையா இருந்தாலும், ஏகே ராட்சிய ஃபெடரல் என்று சொல்லி சொல்லப்படக்கூடிய இதில் இருந்தாலும், ஆனால் அதனுடைய உள்ளுடனே பார்க்கணும் என்று சுமந்திரன் சொல்றார். ஆனால் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து எடுத்த எடுப்பிலேயே வந்து கூட்டு ஆட்சி என்று சொல்லி அதை வந்து மற்ற மக்கள்கிட்டையும் கொண்டு போய், இதர அரசாங்கங்களிடையும் கொண்டு போய், தமிழ்நாடு அரசு வந்து போய் அவர் கதைச்சா பிறகு இப்போ பிரதமருக்கு அழுத்தம் கொடுக்க சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். அப்போ ஒரு நல்ல முன்னேற்றம் ஒன்று வந்திருக்கு. அதே மாதிரி ஐரோப்பாவில் அவையில் போய் தமிழ் மக்களை, புலம்பெயர்ந்த மக்களை சந்தித்து காய்ச்சி கொண்டிருக்கணும். அப்போ இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது இது இப்படி குழப்பகரமான இதுகளை வந்து சுகாசும் நடராஜா காண்டிவனும் வந்து கையை விடணும்னு சொல்லி தான் நான் இதை கேட்குறேன். அதே நேரம் நீங்கள் கன பேர் கேட்குறீங்கள், ஏதாவது யார் எந்த கட்சி இப்போ தமிழ் தேசியத்தை நல்லா முன்னெடுக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுமந்திரன் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார், இவர் இப்படி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். டிடிஎன்ஏ எனப்படும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அது வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன், அங்கால மற்ற ஆக்கள், இதிலேருந்து பிரிஞ்ச ஆக்கள் எல்லாரும் வந்து அதை வச்சிருக்கணும். அவைகளுடைய நிலைப்பாடும் இந்த மாகாண சபைக்கு அதிகாரங்களை கூட்டுறது, அதை என்ன செய்கிறேன்னு சொல்லி கனடாவில் கூடி இங்கே வந்து கூட்டம் எல்லாம் போட்டு அது ஒரு மக்களை அரசியல் மயப்படுத்துகிற வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். அப்போ அந்த நிலையில் இப்படி இருக்கும்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இப்போ இருக்கக்கூடியதிலேயே வந்து ஒரு கொஞ்சமாவது கொஞ்சம் பரவாயில்லை, வெளிப்படைத்தன்மையாக இருக்கக்கூடியது இதுதான் என்று சொல்லி இருக்கிறதால அவரை நாங்கள் ஆதரிக்கலாம். அதே நேரம் மருத்துவர் அர்ஜுனா ராமநாதன் வந்து இந்த ஊசி கட்சி என்று வச்சிருக்கிறார். அவர் என்ன நிலைப்பாடோட இதில் இருக்கிறாரோ எனக்கு தெரியல. அப்போ எல்லாரையும் ஆராய்ஞ்சு பார்த்தாமன்னு சொல்லி சொன்னால் கஜேந்திரகுமார் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிறார். இதே மாதிரி டக்ளஸ் தேவானந்தா, எல்லாரையும் பார்க்கத்தானே வேணும். டக்ளஸ் தேவானந்தா ஒரு மூன்று கொள்கையை இப்போ வச்சிருக்கார். முந்தி வந்து சந்திரிகா அரசாங்கம் இருக்கைக்குள்ள நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி அப்படி இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருந்தவர். ஆனால் இப்போ வந்து அபிவிருத்தி, மற்றது அன்றாட பிரச்சனை, இப்படியான மூன்று விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். அது வந்து ஒரு சலுகை அரசியல் மாதிரி தான் அது இருக்கே தவிர உரிமை சம்பந்தமான அரசியலாக அது படையில்லை. இப்படி பார்க்கும்போது எல்லா கட்சிகளும் வச்சிருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு முன்மொழிவை பார்க்கும்போது முதலாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நல்லா இருக்குது. ரெண்டாவது கூட்டமைப்பு என்னுடையது பரவாயில்லாமல் இருக்குது. மற்றது இப்படியான விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இதுதான் சமகாலமாக இருக்குது. அப்போ நாங்கள் இப்போ வரலாற்று தவறுகளை வந்து மூடி மறைக்கவோ அல்லது அதுகளுக்கு புது வியாக்கியானங்கள் எடுத்து கொடுக்கிறதோ இல்லை. வரலாறு வரலாறு தான், அப்படியே தான் இருக்கும். வரலாறு தான் எங்களுடைய வழிகாட்டி என்று தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் சொல்லுவார். அந்த வகையில் வந்து நாங்கள் கடந்த காலத்தை வந்து சரியாக கணிச்சாதான் வந்து எதிர்காலத்தை, நான் முந்தி சொன்ன மாதிரி எதிர்காலத்தை வந்து நாங்கள் வடிவாக திட்டமிட முடியும், பயணிக்க முடியும். அதனால் அன்புறவுகளே, வாழ்தல் இனிது. நாமார்க்கும் குடியெல்லும் நமனே அஞ்சோம்.